ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் nifty மண்டே, அதாவது நெக்ஸ்ட் வீக் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வரைக்கும் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு வந்து கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ nifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஸோ nifty க்ளோசிங் வந்து 23,800 வந்து நம்ம க்ளோஸ் ஆகிருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து க்ளோஸ் ஆகும் பட்சத்தில் நான் நெக்ஸ்ட் வீக்கில் வந்து என்னென்ன ரேஞ்ச் வந்து இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அண்ட் ஆக்டிவ் கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து க்ளோசிங் ப்ரைஸ் வச்சு தான் நம்ம வந்து எப்பவுமே மார்க்கெட் வந்து டிசைட் பண்ணுவோம். ஸோ என்எஸ்சி டெரிவேட்டிவ்ஸில் வந்து இந்த இடத்துல வந்து செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்து அனௌன்ஸ் ஆகணும். ஸோ அனௌன்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு ஒரு லெவல்ஸும் ஒரு ஒரு ஸ்ட்ரைக்குக்கும் செட்டில்மெண்ட் ப்ரைஸ், ஓகே, எல்டிபி அப்படிங்கிறது வேற, க்ளோசிங் ப்ரைஸ் செட்டில்மெண்ட் ப்ரைஸ் அப்படிங்கிறது வேற. ஸோ இது வந்து டெய்லி வந்து 8:30லேருந்து 9 o'clockக்குள்ள வந்து அப்டேட் ஆகிடும். ஸோ அந்த ப்ரைஸை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து மார்க்கெட்டை வந்து ஜட்ஜ் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்து நம்ம எடுத்துருக்கோம். செட்டில்மெண்ட் ப்ரைஸை வந்து பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரைக்குக்கும் அதோட செட்டில்மெண்ட் ப்ரைஸை வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா 23,800 நியர் வந்து க்ளோஸ் ஆகிருக்கிறதுனால நம்ம வந்து ஏடிஎம் 23,800 எடுத்துப்போம். ஸோ இதோட ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 23,800, அந்த ஸ்ட்ரைக்கோட க்ளோசிங் ப்ரைஸ் 179. ஓகேங்களா? ஸோ இதை வந்து கூட்டிக்கோங்க. கூட்டினீங்கன்னா 23,979 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாக வந்து வரும். ஓகே, ஸோ இப்போ சப்போர்ட் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா 23,800 ஸ்ட்ரைக்கு 800 மைனஸ் அதோட புட் ப்ரீவியஸ் க்ளோஸ். ஓகேங்களா? ஸோ புட்டோட செட்டில்மெண்ட் ப்ரைஸ் 110. ஓகே, ஸோ இதை வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ புட் ஆப்ஷன் ஏன் மைனஸ் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து புட் ஆப்ஷன்னா டவுன் ட்ரெண்டு, கால் ஆப்ஷன்னா அப் ட்ரெண்டு. ஓகேங்களா? ஸோ அப்போ நமக்கு வந்து எந்த ப்ரைஸுக்கு கீழே இருந்துச்சுன்னா புட் ஆப்ஷன் வந்து ப்ராஃபிட் வரும், எந்த ப்ரைஸுக்கு மேலே கால் ஆப்ஷன் வந்து இருந்ததுன்னா ப்ராஃபிட் வரும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறதுக்காக தான் support and resistance option premium base பண்ணி நம்ம வந்து ட்ராப் பண்ணுறோம். ஸோ அப்போ மைனஸ் பண்ணோம்னா 23,690 அப்படிங்கிறது சப்போர்ட் ஜோனாக வந்து வரும். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் நம்ம வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து ட்ரா பண்ணுறோம். ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு சில வித்தியாசங்கள் நடக்கும்போது அது பெரிய மூமெண்டம் வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். ஓகே, ஸோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு எக்ஸாம்பிளோட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு பிஇபியோட டைம் வேல்யூ வந்து இருக்கணும். அதாவது இந்தி மணியோட பிஇபி இது. ஸோ இப்போ ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா 250 இருந்தது, மண்டே வந்து 230. ஓகேங்களா? ஸோ 230 இருக்கணும். ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து 200 தான் இருக்குது. ஓகே, ஸோ அதனால் வந்து பெரிய இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணும், வால்டிலிட்டிக்குள்ளே இருக்கும். ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு ப்ரீமியம் வந்து இருக்கும். ஃப்ரைடே 250, மண்டே வந்து 230, டியூஸ்டே 120, சாரி 200 இருக்கணும், வெனஸ்டே 170, தேர்ஸ்டே வந்து 135, எண்ட் ஆஃப் the expiry வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் வந்து இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து ட்ரேடை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறோம் அண்ட் மார்க்கெட்டும் நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறோம். ஸோ மண்டே மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 23,800ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ 800 பிலோ இருந்ததுன்னா மார்க்கெட் அப் டு 23,550 வரும். 550 வந்தாலுமே மறுபடியும் ஷார்ப்பாக வந்து ரிகவரி ஆக தான் பார்க்கும். 23,800 மார்க்கெட் வந்து பை ஆகணும் அப்படின்னா 23,900 அபோவ் இருந்தால் மட்டும்தான் மார்க்கெட் வந்து அப் மூமெண்ட் வந்து கொடுக்கும். 800 பிலோ இருக்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு 250 பாயிண்ட்ஸ் வந்து டவுன் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அகைன் வந்து ரிகவரியும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் மண்டேவோட ப்ரெடிக்ஷன். அண்ட் ஆக்டிவ் கான்ட்ராக்டும் ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ ஆக்டிவ் கான்ட்ராக்ட் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஒரு 6 கான்ட்ராக்ட்ஸை வந்து எடுத்துக்காங்க. ஓகே, ஸோ 6 கான்ட்ராக்ட்ஸ் வந்து எடுக்கும்போது இதில் வந்து என்னென்ன கான்ட்ராக்ட்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து 23,800 put option, 23,900 put option இருக்குது. ஸோ அதே மாதிரி 23,900 call option, 800 call option வந்து இருக்குது. ஓகேங்களா? அப்போ ரெண்டு ஸ்ட்ரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டாடலாக வந்து இருக்குது. ஓகே, அப்போ 900 அபோவ் இருந்ததுன்னா பையு, 23,800 பிலோ இருந்ததுன்னா செல்லு வரும். அந்த எது வரைக்கும் வரும் அப்படின்னா 23,900 அபோவ் இருந்ததுன்னா 24,000 வந்து போகும். 23,800 பிலோ இருந்ததுன்னா 23,500 அந்த ரேஞ்சை வந்து நோக்கி வரும். ஓகேங்களா? ஸோ எப்படி பார்த்தாலுமே ஒரு 300 பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு ரேஞ்ச் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஆக்டிவ் கான்ட்ராக்டோட இது. வெறும் ஆக்டிவ் கான்ட்ராக்ட் வச்சு நம்ம வந்து மார்க்கெட்டை வந்து ஜட்ஜ் பண்ண முடியுமா அப்படின்றது கிடையாது. ஆப்ஷன் ப்ரீமியத்தையும் கால்குலேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ என்னோட வியூ வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் 800 பிலோ 23,800 பிலோ இருந்ததுன்னா 250 பாயிண்ட்ஸ் வந்து டவுனு. இங்கேருந்து வந்து மறுபடியும் ஷார்ப்பாக ரிகவரி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். க்ளோசிங் வந்து 23,800 எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.